சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம அற்புதமான ஜோடி சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. அதுவும் ஜெஸ்ஸி மாடுகள், நல்ல டாப் குவாலிட்டி மாடுகளாக விற்பனைக்காக இருக்குங்க. ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கறவையில் இருக்குது, இது எல்லாமே நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடுங்க. ஜெஸ்ஸியில் கிராஸான மாடுங்க. நல்ல அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. நல்ல பால் தார ஓடுதுங்க இந்த மாட்டுக்கு. நல்ல கறவையில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை 10 நாட்கள் தாராளமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகுங்க. கிளி கொம்பில் தோரணையான முகலட்சணத்தில் நல்ல ஒரு அழகிய உடலமைப்பில் சூப்பரான மாடுங்க. மாட்டோட குணம் சும்மா சாதுவாக இருக்கும் அப்படின்றாங்க. ஒரு அடி கால நகத்தை அது கறவைக்கின்றாங்க. மாட்டோட காம்பு இடைவெளி பாருங்கள், சுமார் ஒரு அரை அடி இடைவெளி இருக்குங்க மாட்டுக்கு. நல்ல பால் வர்க்கமான மாடு. ஒரு நாளைக்கு 18 லிட்டர் கறவை 100% கேரண்டி சொல்லி மாட்டை நிறுத்துகிறேன் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். உங்களுக்கு டவுட் இருந்தால் நேரில் வந்து மாட்டை செக் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல ஒரு அற்புதமான வியாபாரிங்க. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து வீடியோ போட்டுருக்காங்க. ஒரு ஃபெயிலியர் கிடையாது. எல்லா மாடுகளும் பர்ஃபெக்டாக கொடுக்குறாரு. நல்ல குவாலிட்டியான மாடுகளாகவே கொடுத்துட்ருக்காங்க. சொன்ன பால் 100% கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடுங்க. பல்லு அரைக்கடையில் இருக்குன்றாங்க. நல்ல முகலட்சணம், கிளி கொம்பு, அழகிய தோரணையான உடலமைப்பு கொண்ட மாடு. மாட்டுக்கான விற்பனை விலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரூபாய் 75,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையவும் அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக ரெண்டு மாடுகளை எடுங்க. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்ச மாடுகள் கிடையாதுங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டி, அதிக கறவை திறன் கொண்ட மாடுகள் தாங்க. ஸோ நம்பி எடுத்தீங்கன்னா நல்ல கறவை வரக்கூடிய மாடாக இருக்கும். 10 ரூபா பால் நெட்டி விற்கலாம். ஹை ஃபேட்டஸ்னஃப் ரெண்டு மாடுகிட்டையும் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுவுமே இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடுங்க. இதுவுமே நல்ல சூப்பரான உடலமைப்பு, நல்ல மடி எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்லா இறங்க மடி எடுக்குங்க. இந்த மாட்டுக்கான காம்பு இடைவெளியும் நல்லா இருக்குது. அழகிய முகத்தோரணை கொண்ட மாடு. நல்ல நீள அகலத்தில் நல்ல எலும்பு பெருத்த மாடுங்க. 100% நம்பி எடுத்துகிட்டு போகலாம். எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கக்கூடிய மாடுங்க.
மடி செம்மையாக எடுக்கும், நல்லா பெருமடியாக எடுத்தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடுமே 10 நாள் டைம் பிடிக்குங்க. ரெண்டு மாடுமே சேம் டீட்டெயில் தான், எந்த மாற்றமும் கிடையாது. 18 லிட்டர் கறவை திறன் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஜோடி மாடுகளுங்க. இது மாடு 18 கறக்குதுன்னா அந்த மாடும் 18 கறக்கும். 10 நாள் இடைவெளி இருக்குங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10 நாள் டெலிவரி டைம் இருக்குன்றதுனால சேஃபாக கொண்டு வந்து சேர்த்துலான்றாங்க. இந்த மாட்டுக்கான நல்ல நரம்போட்டமும் இருக்குங்க. அந்த பால் தாரையெல்லாம் நல்லாவே ஓடுது இந்த மாட்டுக்கு. பை லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் வீடியோவில் பார்த்து எடுத்துக்கலாங்க. மாடு எடுக்கிறீங்கன்னா 100% காம்பு கேரண்டி, கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலான்றாரு. கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம்ன்ற கிராமத்தில் நம்ம நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலையும் ரூபாய் 75,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு எங்கே எடுத்தாலும் பால் கேரண்டி இருக்கா, மாடு நல்ல குவாலிட்டியாக இருக்கா, நின்று கறக்குமா, இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணி எடுக்கிறது தான் உங்கள் பணத்துக்கான ஒரு சேஃப்டி செக்யூரிட்டியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. நன்றி.